ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் பிற சமய தூடணம் எனும் தலைப்பில் ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஆறு சமயங்களில் குறிப்பிட்டுள்ள நெறிகளை விட குருவிடம் ஞான உபதேசம் பெற்று நம் பிறவி பயனை தொலைக்கலாம் என்கிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். சிவமல்லாதது இல்லை பறையே சிவமாம், தவம் அல்லது இல்லை தலைப்படுவார்க்கிங்கு, அவமல்லது இல்லை அரு சமயங்கள், தவம் வல்ல நந்திதாள் சார்ந்து உய்யும் நீரே. சிவம் அல்லாதது இல்லை பறையே சிவமாம். சிவப்பரம்பொருளை அல்லாது வேறு கடவுளே இல்லை. ஏனெனில் சிவம்தான் கடவுள். தவம் அல்லாது தலைப்படுவார்க்குங்கு. இதுபோலவே சிவ தியானத்தை விட சிறந்த தவம் வேறு எதுவுமே இல்லை. அவம் அல்லது இல்லை அரு சமயங்கள். சமயத்துறையில் ஈடுபட விரும்புவோர்களுக்கு ஆறு வகை சமய சாஸ்திரங்கள், அதில் கூறப்பட்டுள்ள நெறிகள் இவையெல்லாம் அறிந்து கொண்டால் இவையெல்லாம் வீணே, வேண்டப்படாதவையே ஆகும். ஏன்? தவம் வல்ல நந்திதாள் சார்ந்து உய்யும் நீரே. தவயோகத்தில் சிறந்த உங்கள் ஞான குருவிடம் உபதேசம் பெற்று பிறவி பயனை பெற்றுவிடலாம். ஆறு சமயங்களில் நெறி வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஞானகுருவிடம் உபதேசம் பெற்று பிறவி பயனை அடையலாம் என்கிறார். இதைத்தான் திருமூலர் சிவமல்லாதது இல்லை பறையே சிவமாம், தவம் அல்லது இல்லை தலைப்படுவார்க்கிங்கு, அவமல்லாது இல்லை அரு சமயங்கள், தவம் வல்ல நந்திதாள் சார்ந்து உய்யும் நீரே. சிவப்பரம்பொருளை அல்லாது வேறு கடவுள் இல்லை, சிவம்தான் கடவுள். இதுபோல சிவத்தியானத்தை விட சிறந்த தவமும் வேறு இல்லை. சமயத்தில் ஈடுபட விரும்புபவர்களுக்கு ஆறு வகை சமய சாஸ்திரங்கள், அவை கூறப்பட்டுள்ள நெறிகள் இவையெல்லாம் அறிந்து கொண்டால் அதெல்லாம் வீணே, வேண்டப்படாதவைகளே. எனவே தவயோகத்தில் சிறந்த உங்கள் ஞானகுருவிடம் உபதேசம் பெற்று நீங்கள் உங்கள் பிறவி பயனை அடையலாம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.